ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் உங்கள் உயிரை ஈசனாக மதித்தல் வேண்டும். நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ, பார்க்கின்றோமோ, நுகர்கின்றோமோ இவை அனைத்தையும் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி இம் என்று நம் உடலாக மாற்றுகின்றது. அதுதான் ஓம் என்றால் நாம் நுகர்ந்த உணர்வை ஜீவ அணுவாக மாற்றி இம் என்று நம் உடலாக மாற்றுகின்றது தான் ஓம் ஈஸ்வரா குருதேவா. நம் உடலுக்கும் உடல் உள்ள உணர்வுகளுக்கும் அனைத்துக்கும் நம் உயிரே குருவாக இருக்கின்றது. ஆகவே ஒவ்வொரு நேரமும் நாம் எண்ணும் போதெல்லாம் நம் உயிரை ஈசனாக மதித்து நம் உடலுக்குள் இருக்கும் அனைத்துக்கும் நம் குரு என்ற நிலையில் மதித்து நாம் வாழ்தல் வேண்டும். உதாரணமாக இன்று நாம் காலையிலிருந்து இரவு வரையிலும் நாம் நல்லவைகளை எண்ணுகின்றோம், நல்லதை செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றோம், பண்புடன் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம், பரிவுடன் கேட்டு உணர்கின்றோம், நுகர்கின்றோம், உணர்கின்றோம். இவ்வாறு இருப்பினும் நாம் ஒவ்வொரு மனிதனையும் அன்பு கொண்டு பரிவு கொண்டு நாம் பார்க்கப்படும் போது அவர் உடலிலே படும் வேதனை உணர்வை வெளிப்படுத்துகின்றார். நாம் அதை நுகர்ந்து அறிகின்றோம். நுகர்ந்த உணர்வு உயிரிலே பட்ட பின் எத்தகைய குணத்தின் உணர்வோ, உதாரணமாக வேதனைப்படுகிறான் என்ற அந்த உணர்வு நாம் உயிரிலே பட்ட பின் அந்த உணர்ச்சியாக நம் உடல்களில் இரத்த நாணங்களில் பரவுகின்றது. அப்போது அந்த இரத்த நாணங்களில் வேதனை என்ற உணர்ச்சிகள் பரவப்படும் போது நம் உடல் உள்ள அணுக்கள் அனைத்தும் இந்த வேதனை என்ற உணர்ச்சியை நுகர மறுக்கின்றது. அப்போது நுகர மறுத்தாலும் நம் உடல் அப்போது சோர்வடைகின்றது. அவர் எப்படி வேதனைப்பட்டாரோ அதே போன்று நம் உடலில் உள்ள அணுக்கள் அதற்கு உணவு இல்லை என்றால் அதன் சோர்வடையும் தன்மை நம் உடலில் ஏற்படுகின்றது. நாம் ஒரு வேதனையான, அதாவது ஒரு சுவையற்ற அல்லது விஷம் கலந்த உணர்வை உணவாக நாம் உட்கொண்டால் நமக்குள் மயக்கம் வருகின்றது. இதே வேதனை என்ற உணர்வு நாம் இரத்த நாணங்களில் கலக்கப்படும் போதுதான் நல்ல அணுக்களில் இந்த விஷத்தன்மை ஏற்க மறுத்து அது மயக்க நிலையும் இயக்க சக்தி குறைவாகவும் ஏற்படுகின்றது.
இதையெல்லாம் நாம் நுகர்ந்தறிந்ததும் உணவாக சுவைத்த நிலைகளிலும் ஏற்படும் நிகழ்ச்சிகள் தான் இவை. ஆனால் காலையிலிருந்து இரவு வரையிலும் நாம் ரோட்டிலே செல்லப்படும் போது ஒருவன் கீழே விழுந்து விடுகின்றான். பார்த்த உடனே பரிதாபத்துடன் பார்க்கின்றோம். ஆனால் அந்த உடலிருந்து அதன் கீழே விழுந்த பின் அவன் பதறும் உணர்வுகளும் பதட்டமும் வேதனையும் கலந்த உணர்வுகள் வெளிப்படுகின்றது. அதை நாம் நுகரப்படும் போது நமக்கும் பதட்டமும் அந்த வேதனையும் நமக்குள் தோற்றுவிக்கின்றது. ஆனால் இவை அனைத்தும் நாம் இரத்த நாளங்களிலே தான் கலக்கின்றது. இப்போது மரங்களிலும் செடிகளிலும் மனிதர்களிலிருந்து வெளிப்படும் உணர்வுகளை சூரியன் காந்தப்புலன் அறிவு கவர்ந்தால் அந்த பூமியில் அதனதன் உணர்வை தாங்கி சென்றும் இந்த காற்று அலைகளாக படர்கின்றது. ஒரு செடியிலிருந்து வெளிப்படும் சத்தை சூரியன் கவர்ந்து கொண்டால் அந்த செடியில் விளைந்த வித்தினை நிலத்தில் ஊன்றும் போது நிலத்தின் ஈர்ப்பின் தன்மை கொண்டு அந்த தாய் செடியின் சத்தை நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த செடி விளைந்து அதன் இனத்தின் வித்தை உருவாக்குகின்றது. இதே போலதான் ஒரு மனிதன் உடலில் வேதனைப்பட்ட உணர்வுகள் வெளிப்படும் போது இதை சூரியன் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து கொள்ளுகின்றது. அந்த வேதனைப்படும் உணர்வு மனிதனை நாம் உற்று பார்த்தால் அதை நாம் நுகர்ந்தறிந்தால் அந்த உணர்வோ நம்மை அறியச் செய்கின்றது. உணர்ச்சிகள் நம்மை இயக்கி காட்டுகின்றது. நாமும் அந்த வேதனைப்படும் உணர்வுடன் நாம் கலந்து கொள்ளுகின்றோம். இதை நாம் இரத்த நாணங்களில் கலந்த பின் நம் உடல் உள்ள அந்த அணுக்கள் அந்த வேதனை உணர்வை சுவாசித்து விட்டால் அது மயக்கம் அடைகின்றது. அந்த அணுக்கள் மயக்கமடைந்தால் அந்த அணுக்களின் மலத்தால் நம் உடலான பின் அந்த அணுக்களின் இயக்கமாக நாம் இருக்கும்போது அந்த அணுக்கள் மயக்கமடையும் போது நம் உடலும் மயக்கமும் நம் எண்ணமும் மயங்கி சிந்தனையற்ற நிலைகள் ஏற்படுகின்றது. நாம் தவறு செய்யவில்லை. இப்போது நாம் உதாரணமாக ஒரு பட்டுப்புழு தன் மலத்தை பற்றி கூடு கட்டி கொள்ளுகின்றது. அந்த கூடு கட்டிய பின் இந்த புழு தன் மலத்தால் அந்த கூடை கட்டிய பின் உள்ளுக்கு அடைப்பட்டு விடுகின்றது. வெளியே வரும் உணர்வுகள் அது மறந்து விடுகின்றது. பின் அதனுடைய உணவு இல்லாது தவிக்கும் போது எப்படியும் வெளியே வர வேண்டும் என்ற உணர்வுகள் கூடுகின்றது. அந்த எண்ணங்கள் வருகின்றது. அதன் வழி அந்த உணர்வுகள் உள் நின்றே தன் மலத்தின் வழி அதை கவர்ந்து அதன் உணர்வின் தன்மை பெற்ற பின் அது சிறுக சிறுக வெளியே செல்ல வேண்டும் என்ற உணர்வு வரும்போது அதற்கு இறக்கைகள் முளைக்கின்றது. ஆக இதை கத்தரித்து செல்ல வேண்டும் என்ற நினைவாற்றல் வருகின்றது. அந்த கூட்டை கத்தரித்து வெளிவந்து விட்டால் இந்த புழு இறக்கைகளுடன் கலந்த பின் இப்ப ஏற்கனவே பட்டுப்புழுவுக்கு வேண்டிய ஆகாரம் அதற்கு வேண்டிய அந்த பச்சலையை போடுவார்கள். ஆனால் இது வெளிவந்த பின் அருகில் இருக்கக்கூடிய இதை போன்ற நிலைகள் இல்லை என்றால் அருகில் இருக்கக்கூடிய செடிகளில் பற்று அந்த மனத்தை நுகர்ந்தால் இந்த உடல் இருக்கும்போது இந்த உணர்வுகள் மாறுகின்றது. அந்த உணர்வுகள் மாறிய பின் இந்த உடல் பட்டுப்பூச்சின் அந்த உணர்வுகள் இருப்பினும் அது உடனே அது மாற்றமடைந்து அது வேற எந்த தாவர இனத்தின் சத்தை கலந்ததோ அதற்கு தக்க உணர்வின் அணுவாக மாறி இந்த உடலுக்குள் என்று புதிதாக உடலாகி ஒரு புதுசாக ஜனனமாகி வெளிவந்த மாதிரி இந்த கூட்டை கழற்றி வந்து விடுகின்றது. இதே போல தேனீகள் தேன் எடுக்க செல்லும் போது பூக்களில் உள்ள தேன்களை எடுக்கின்றது. அந்த தேனீகளோ தான் முட்டைகளை அந்த பூக்களிலே விட்டு விடுகின்றது. சில நேரங்களில் அந்த கருமுட்டைகள் அதை விட்டு அதே நாளடைவில் அது வரும்போது தேனீகள் பலவிதமான நிலைகள் உண்டு. அதில் ஒரு வகையான தேனீகள் முட்டையிட்ட பின் இந்த தேனுக்குள் சிக்குண்டு இந்த பூ எப்படி அது வளர்ச்சி அடைந்ததோ அதை போல இதனுடைய கரு முட்டைகள் மாறி அது வெடித்து இது வந்ததென்றால் இந்த பூவை போன்ற அந்த உணர்வுகள் ஒரு பட்டாம்பூச்சியாக மாறுகின்றது. பட்டாம்பூச்சியாக மாறிய பின் இதன் பூவின் உணர்வை அது நுகர்ந்தறிந்து அது எடுக்கும்போது பட்டாம்பூச்சி இறக்கைகளில் இந்த பூவின் கலர்கள் எப்படி இருந்ததோ அதே போல் ஆகின்றது. ஆனாலும் தனது உணர்வின் தன்மை கொண்டு வேறொரு செடியின், அதாவது செடியின் தன்மை கொண்டு இந்த இலை மேல் பட்டுவிட்டால் இந்த பட்டாம்பூச்சி அதனை உணர்வை நுகர்ந்து அதன் உணர்வு மயக்கமாகி அதிலேயே தொங்கிக் கொண்டிருக்கும் இலைகளில் பின் மாறி அந்த உணர்வுக்கு தக்க அந்த பட்டாம்பூச்சியின் உணர்வுகள் வேறொரு வண்டாக மாறுகின்றது. இப்படி உடலுக்குள் நின்று ஒரு உடலின் தன்மை மாறிக்கொண்டு வருவதும் அது ஒரு விதம். இந்த பட்டாம்பூச்சிகளையோ வண்டுகளையோ குருவியோ காக்க உண்டா அது இரையாகிவிடும் என்று இந்த உயிர் அந்த உடலுக்குள் சென்று அந்த குருவியின் உணர்வை கவர்ந்து குருவியாக மாறவும் செய்கின்றது. இதை போல நாம் பல கோடி சரீரங்களில் ஒன்றுக்கொன்று இரையாகி இரையின் உணர்வொன்று உடல்கள் மாற்றமாகி நாம் வந்தாலும் இப்ப மனிதனான பின் ஆரம்ப நிலைகள் எப்படி இந்த உயிரணு நுகர்ந்து உடலுக்குள் நுகர்ந்த உணர்வு கொண்டு மாற்றுகின்றதோ இதே போல நாமும் இந்த உடலின் நஞ்சை வென்றிடும் உணர்வின் சக்தியை துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால், நம் உடலில் அதை அதிகமாக சேர்த்தோம் என்றால், இந்த இரத்தங்களில் கலந்து கலந்து நம் உடல் உள்ள அடுத்த உடல் வரும் உணர்வோ அல்லது நாம் நுகர்ந்த உணர்வு வந்த நோய்களையோ அது வராதபடி தடுத்து, அப்படி நோய்கள் வந்தாலும் இந்த உணர்வுகள் ஆன பின் இது புதுவிதமான அதற்கு எதிர்நிலையாகும் போது இதுவும் அது நோய்தான்.
இப்ப அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நம் உடல் உள்ள அணுக்கள் என்னால் அதற்கு எதிர்நிலையாகின்றது. இதன் உணர்வை கவரப்படும் இந்த உடலும் நலியதான் செய்யும். ஒரு விஷம் கொண்ட உணர்வின் தன்மை இதில் சேர்க்கப்படும் போது அந்த உடலும் நலியதான் செய்யும். ஆனால் இந்த உணர்வுகள் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் இரத்த நாளங்களை கலந்து அந்த அணுக்கள் பெறத் தொடங்கினால் இதன் உணர்வு இதே இயங்கி அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வை நுகர்ந்து நுகர்ந்து உயிரை போன்ற உணர்வின் தன்மை ஒளியாக மாறும் தன்மை வருகின்றது. ஆகவே இந்த உடலிலேயே இதை போல நாம் இந்த துருவ தியானமும் தியானமும் நாம் எடுத்து அந்த உணர்வின் தன்மை வலுப்பெறச் செய்து கொண்டால் நாம் எப்படி பட்டுப்பூச்சி தன் உணர்வின் தன்மை கொண்டு ரெக்கைகளாகி வெளிவந்த பின் ஒரு மற்ற செடியின் தன்மை எடுத்துக்கொண்ட பின் வண்டாக வருகின்றதோ, இதை போல நாம் அந்த அருள் என்ற உணர்வின் தன்மையை மனிதன் இயற்கை உணர்வை மாற்றி அதே மனிதன் நஞ்சை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாக இருக்கும் துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் இந்த உணர்வலைகளை சூரியன் காந்த புலனறிவு கவர்கின்றது. அது கவர்ந்து நமது பூமி அந்த துருவத்தில் அது பெருகும் போது நமது பூமி அந்த துருவப்பயிர் கவர்ந்து நம்ம பூமிக்குள் கொண்டு வருகின்றது. ஆகவே நாம் நமது குருநாதர் காட்டிய அருள்வழியை துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெற வேண்டும் என்ற உணர்வை சொல்லும்போது செவி வழி வரும்போது எண்ணம் கண் வழி கவர்ந்து மூக்கு வழி நுகர்ந்து உயிரிலே பட்டு இந்த உணர்வுகளை உங்கள் இரத்த நாணங்களிலே கலக்கச் செய்கின்றது. அவ்வாறு அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு உங்கள் இரத்த நாணங்களில் பெருக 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 அதன் உணர்வை நம் உடல் உள்ள அணுக்கள் அது அது சிறுக சிறுக அது உணவாக உட்கொள்ள ஏற்கனவே அது பலவிதமான உணர்வுகள் எடுத்து நம் உடலை மகிழச் செய்திருக்கலாம், அல்லது வேதனை உணர்வு நோயாக உருவாகி இருக்கலாம். வேதனை உணர்வு எடுத்தாலும் நோயாக மாற்றுகின்றது. அதே சமயத்தில் அந்த பேரருளை எடுக்கும்போது இந்த விஷயத்தின் தன்மை குறையும் போது விஷயற்ற இந்த உணர்வின் அணுக்கள் மாறுகின்றது. இருப்பினும் இதை போல நாம் எடுத்துக்கொண்டால் இந்த உயிரின் தன்மை எப்படி இந்த உணர்வின் தன்மை ஒளியாக மாறுகின்றதோ இதே போல இந்த உடலிருந்து உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக சென்றது துருவ நட்சத்திரம். ஆகவே இந்த உடலிலே நாம் எண்ணத்தை கொண்டு நமக்குள் உருவாக்க முடியும். நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை நம் உடல் நஞ்சினை மலமாக மாற்றுகின்றது. ஆக அதே சமயத்தில் நம் உடலிருந்து வரக்கூடிய மனம் நஞ்சு என்று அறிந்து நஞ்சை நீக்கும் அந்த உணர்வின் சக்தி பெற்றது. அதனால்தான் நமது சாஸ்திரங்கள் இப்படி தீமைகளை நீக்க வல்லமை பெற்ற நம் உடலுக்குள் பெற்ற இந்த அணுக்களுக்கு பேர் சரகண பவா.
குகா. தீமைகளை சரணமடை செய்யக்கூடிய அந்த சக்தியாக இந்த உடலான குகைக்குள் நின்று நாம் வருவதை எல்லாம் கந்தா கடம்பா கார்த்திகேயா வருவதை அறிந்து ஆக தீமைகளை அகற்றி உருவாக்க தெரிந்து கொண்டவன் கார்த்திகேயா என்று இதற்கு காரண பெயர் வைக்கின்றனர். நாம் கண்கொண்டு பார்க்கும் இந்த பொருள்களில் நுகர்ந்தறிந்து இது விஷமற்றது, இது காரம் உள்ளது, இது உப்பு கைப்புள்ளது என்று நாம் அறிகின்றோம். கருணக்கிழங்கு அறியப்படும் போது விஷம் என்று அறிகின்றோம். அந்த விஷத்தை நீக்க வேக வைத்து விஷத்தை தணிக்கின்றோம். ஆக விஷத்தை தணித்து புளியை கரைத்தவுடன் தொக்கியுள்ள விஷத்தின் அரிப்பை தணிக்கின்றது. உப்பும் மிளகாயும் இதனுடன் புளியை கரைத்து விடும்போது இவருடைய சுவை மாற்றங்களாக்கி நமக்கு உகந்ததாக மாற்றி அது சுவைமிக்க நிலையை உருவாக்குகின்றோம். அதை நாம் உணவாக உட்கொள்ளும் போது நம்மளுக்கு மகிழ்ச்சி என்ற உணர்வு உருவாகும். விஷத்தை நீக்கி அது சமையல் சுவையாக உருவாக்கி சாப்பிடும்போது நம்மளுக்கு மகிழ்ச்சி என்ற நிலைவுதான் மகிழ் வாகனா. இந்த ஆறாவது அறிவு தீமைகள் அகற்றி மகிழச் செய்யக்கூடிய வாகனமாக இருக்கிறது என்றும் தெளிவாக காட்டுகின்றோம். அதற்கு உருவ அமைப்பு என்ன கொடுக்கின்றனர்? மகிழ் விஷத்தை உணவாக உட்கொள்ளுகின்றது, ஆனால் தோகை விரித்து மகிழ்ச்சியாக ஆடுகின்றது. இதை போலதான் மனிதன் தீமைகள் அகற்றி வைத்து மகிழ்ந்து வாழ தெரிந்து கொண்டவன் என்பதனை காட்டுவதற்குத்தான் முருகு மாற்றி அமைக்கும் சக்தி பெற்றவன். முருகா அழகா, நான் கருணக்கிழங்கை மாற்றி அதற்குண்டான சுவையின் நிலையை ஊட்டி அது உணர்வை நாம் உணவாக சாப்பிடும்போது மகிழ்ச்சி என்ற உணர்வு வருகின்றது. தான் மகிழ் வாகனா என்றாலும் முருகனுக்கு முன்னாடி என்ன இருக்குது? மயில் வாகனம். மயிலின் காலடியில் என்ன இருக்கின்றது? விஷம் கொண்ட பாம்பிடம். ஆகவே நாம் தீமையில் அகற்றிடும் உணர்வின் தன்மை இந்த ஆறாவது அறிவு நமக்குள் தீமையை அகற்றி தீமையை அடிமைப்படுத்தும் சக்தி பெற்றது என்ற உண்மையை உணர்த்துவதற்குத்தான் முருகன் என்பது ஆறாவது அறிவு. அந்த ஆறாவது அறிவால் தீமைகளை அடக்கி விஷத்தை ஒடுக்கி அது மாற்றியமைக்கும் சக்தி பெற்றவன் ஆறாவது மனிதன் என்று உணர்த்துவதற்கு காட்டுகின்றன. இதெல்லாம் இயற்கை நிலைகள் எவ்வாறு அது செயல்படுகிறது என்ற உண்மையை உணர்வதற்குத்தான் இதை காரணப்பேர் வைத்து தெய்வங்களாக கடவுளாக நமக்கு சிலைகளாக வடித்து அதற்குண்டான காவியங்களாக படித்து நாம் எதை எண்ண வேண்டும், எதை நுகர்தல் வேண்டும், எதை செயல்படுத்தல் வேண்டும் என்பதற்குத்தான் இப்படி சிலைகளை வைத்துள்ளார். உதாரணமாக இன்று விநாயகரை எடுத்துக்கொண்டால் நாம் புழுவிலிருந்து மனிதனாக வந்த நிலையை புழுவிலிருந்து மனிதனாக வருவதற்கு முன் மிருகமான பின் உடல் வலு கொண்டு தன்னை பாதுகாக்கும் எண்ணங்கள் கொண்டு சுவாசித்த உணர்வுகள் பாதுகாக்கும் உணர்வு கொண்டு அந்த உணர்வு வளர்க்கப்பட்டு மூசிக வாகனா கணங்களுக்கு அதிபதி கணபதி. தீமைகள் அகற்றிடும் உணர்வை சேர்த்து சேர்த்து அது அதிபதியாகி கணபதியானது. ஆக இவை அனைத்தும் நமக்கு கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று காரண பெயர் வைக்கின்றது. நாம் எதையெல்லாம் நுகர்கின்றோமோ அவை அனைத்தும் நமது உயிர். அது உருவாக்கி நம் உடல்ல உயர்ந்த குணங்களை அது உருவாக்கும் அந்த நிலையை உருவாக்கியது நமது உயிர். ஆகவே கணங்களுக்கெல்லாம் ஈசா கணேசா என்று உயிரை வணங்கும்படி செய்கின்றது. மூசிக வாகனா. இப்ப நாம் ஒரு வேதனைப்படும் உணர்வை, வேதனைப்படும் ஒரு உணர்வை நுகர்ந்தால் அந்த வேதனை என்ற உணர்வு நம் உடலுக்குள் சென்று நல்ல குணங்களை அடக்கி அது கணங்களுக்கு அதிபதியாகி நம்மை துன்பப்படுத்தவும் துயர்படுத்தவும் சோகப்படவும் சோகமான நிலைகளை உருவாக்கும் நிலை பெறுகின்றது. அதற்கு தான் மூசிக வாகனா கணங்களுக்கு அதிபதி கணபதி. அதற்கு முன் என்ன வைத்துள்ளார்கள்? எலி. எலி என்ன செய்து தனக்குள் குடியிருக்கும் பங்கிட்டு சவதரையில் அதற்குள் குடியிருக்கின்றது. ஆகவே இதை போல நாம் நல்ல மனம் கொண்டு நாம் வேதனைப்படும் ஒரு உணர்வை நுகர்ந்தால் நாம் நல்ல அணுக்களை ஊடுருவி அது வங்கிட்டு அதன் செயலாக மாற்றுகின்றது. முதல்ல மகிழ்ச்சியா இருக்கும்போது ஓம் என்று அந்த மகிழ்வாகும் உணர்வின் தலையாக நாம் பிரணவமாகின்றது. ஆனால் வேதனை என்ற உணர்வுகள் அந்த நல்ல உணர்வுக்குள் ஊடுருவிட்டால் ஓமுக்குள் ஓம். இதை அடக்கி இப்ப நல்ல அணுக்களாக இருக்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். வேதனை என்ற உணர்வு நுகர்ந்தால் நல்ல அணுக்களுக்குள் அது சென்று விட்டால் அதை மாற்றி நாம் சோகம் என்ற அந்த உணர்வின் இசையாக மாற்றி விடுகின்றது. அதான் ஓமுக்குள் ஓம். ஆக இதை அடக்கி அதை வாழும் தன்மை, அதான் கணங்களுக்கு அதிபதி. இதை போன்று நாம் இந்த மனிதனின் வாழ்க்கையின் நஞ்சினதென்று உணர்வினை ஒளியாக மாற்றிய அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் அந்த நுகர்ந்த உணர்வுகள் இப்போ நமக்குள் நஞ்சினை அடக்கியது துருவ நட்சத்திரம். அதனை உணர்வை நாம் நுகர்ந்து நாம் இரத்த நாணங்களில் கலக்கப்படும் போது இதன் உணர்வு வலுவாகப்படும் போது நஞ்சின் தன்மையை அது கொண்ட அணுக்கள் அது சிறுக சிறுக தனியே நேர்கின்றது. ஆகவே இந்த நஞ்சை வெண்ணில் உணர்வு அந்த அணுக்களுக்கு ஊடுருவும் போது ஓமுக்குள் ஓம். ஆக வேதனை என்ற உணர்வை தாழ்த்தி ஆனால் அருள்வழி என்ற உணர்வை உயர்த்தி சிந்திக்கும் ஆற்றலும் செயல்படும் தன்மையும் நமக்குள் மாற்றுகின்றது. அதனால்தான் மிருக நிலையிலிருந்து நாம் மனிதனானாலும் மனிதனான பின் நாம் சுவாசிக்கும் உணர்வு எதுவோ அதற்கு தக்கதான் இன்றைய வாழ்க்கையும் நம் செயலும் செயலாக்கங்களும் என்பதனை தெளிவாக கூறுகின்றது. விநாயகருக்கு முன் என்ன வைத்திருக்கின்றது? வாகனமாக எலி. முருகனுக்கு முன்னாடி வாகனம் எது? மயிலும் அதன் காலடியிலே விஷம். இருப்பினும் நாம் புல்லை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம், கனிகளை தின்றோம். மனிதனான பின் இயற்கையில் விளைந்ததை வேக வைத்து விஷத்தை தணித்து நமக்கு சுவைமிக்க உணவாக படைத்து சாப்பிடும் இந்த மனித உடலை பெற்றோம் என்பதனை தன்னை அறிவதற்குத்தான் இப்படி விநாயகருக்கு அருகம்புல்லும் தலை தாம்புகளும் கனிகளையும் விநாயகர் சதுர்த்தி அன்று வேக வைத்த பருப்பு வைக்கின்றன.
ஆக ஒரு பருப்பை வேக வைத்தால் முளைக்குமோ? முளைக்காது. ஆகவே இந்த வேதனை இந்த உணர்வு நாம் பார்த்தால் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நாம் பெறும்போது இந்த விஷயத்தின் தன்மை வேக வைத்து நம்மளுக்கு உகந்த நிலைகளை நாம் இரத்தங்களை மாற்றுகின்றோம். அப்போ அவர் உடலில் விளைந்த வேதனை இந்த உணர்வுகள் நமக்கு விளையாத தடுக்க முடியும் என்பதற்குத்தான் இங்கே விநாயகருக்கு முன் வேக வைத்த பருப்பை வைக்கின்றனர். அதான் விநாயகர் சதுர்த்தி. ஆகவே நாம் புழுவிலிருந்து மனிதனாக வர்ற வரையிலும் நம்மை எப்படி உருவானோம் என்ற நிலையில்தான் இப்படி பல கோடி உணர்வுகளை நாம் சேர்த்து சேர்த்து நாம் தீமைகளை அகற்றி சுகமிக்க உணவை படைத்து சாப்பிடும் இந்த மனித உடலை பெற்றோம். இந்த பிள்ளை யார்? நீ சிந்தித்துப்பார். இந்த உயிரால் தான் எத்தனையோ கோடி சரீரம் கடந்து தீமைகளிலிருந்து விடுபடும் உணர்வை சேர்த்து அதன் வழி இந்த மனிதனான பிள்ளையை உருவாக்கியுள்ளது நமது உயிர் என்பதனை நாம் சிந்தனைக்குரிய நிலைகளை அங்கே வைத்துள்ளார். ஆனால் அதை நாம் எப்படி நாம் மாற்ற வேண்டும், எதனை நுகர வேண்டும் என்பதற்குத்தான் இங்கே காட்டப்படும். இப்ப அதே சமயத்தில் விநாயகருக்கு பக்கம் ஒரு அரச மரமும் வேப்ப மரமும் வைத்துள்ளார். இந்த அரச மரம் என்பது அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமானது. அது இந்த பிரபஞ்சத்தில் அனைத்தையும் தன் ஒளிமயமாக மாற்றும் அந்த சக்தி பெற்றது துருவ நட்சத்திரம். ஆகவே இதை போல இங்கே நாம் தரைவாழ் நிலங்களில் ஒரு அரச மரம் இருக்கிறது என்றால் அந்த வித்து தண்ணி இல்லாத இடத்தில் அந்த வித்துப்பட்டாலும் காற்றில் இருப்பு அந்த சத்தை நுகர்ந்து அது செடியாகி விழுதுகளை பாய்ச்சி அதன் வழிகள் ஆட்சி புரிய தொடங்கிவிடும். ஆகவேதான் அதற்கு அரசு என்றும், அதே போல இன்னைக்கு துருவ நட்சத்திரம் மனிதன் அந்த உணர்வின் தன்மை பெற்ற பின் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு அரசாக நின்று எதனையும் ஒளிமயமாக மாற்றும் நிலை என்ற உணர்வை நாம் அறிந்து கொள்வதற்கு தான் விநாயகர் அருகிலே இந்த அரச மரத்தை வைத்து அதற்கு அடுத்து வேப்ப மரத்தை வைத்திருப்பார். மனிதன் வாழ்க்கையில் நன்மையை எண்ணி பிறருடைய கஷ்டங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் நுகரப்படும் போது நுகர்ந்த உணர்வுகள் நமது வாழ்க்கையை கசந்திட செய்து விடுகின்றது. அதற்குத்தான் அந்த பக்கம் வேப்ப மரத்தை வைத்துள்ளார். ஆக பிறருடைய கஷ்டங்களையோ துயரங்களையோ நாம் கேட்டறிந்தால் அடுத்த நிமிடம் என்ன செய்ய வேண்டும்? இந்த துருவ நட்சத்திரத்தை எண்ணி ஏங்கி அந்த உணர்வினை நம் உடலிலே சேர்த்தால் அந்த உணர்வுகள் வலுவர இந்த வேதனை என்ற கஷ்டத்தை நாம் நீக்கலாம். அதை நீக்குவதற்குத்தான் அப்படி உபாயத்தை கண்டது. இப்ப நாம் நோயாளியை பார்க்கின்றோம். அன்புடன் பண்புடன் பார்க்கப்படும் போது அந்த நோயின் உணர்வு நுகர்ந்தால் நாமும் சோர்வடைகின்றோம். அத்தகைய சோர்வடைந்தால் அந்த சோர்விலிருந்து நாம் மீள வேண்டும் அல்லவா? அடுத்த நிமிடமே நாம் ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி அந்த துருவ நட்சத்திரத்தை எண்ணி அந்த துருவ நட்சத்திரத்திலும் அந்த பேரருளும் பேரொழியும் என் உடலில் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று அடுத்த நிமிடம் நம் உடலில் செலுத்தப்படும் போது அந்த தீமை நிலைகளை நீக்குகின்றது. தங்கத்தில் நாம் செம்பும் வெள்ளி வைத்து ஒரு ஆபரணம் செய்தாலும் அதை நாம் என்ன செய்கின்றோம்? அடுத்த ஆபரணம் செய்யப்படும் போது திரவத்தை வைத்து நாம் செம்பும் வெள்ளியும் ஆவியாக மாறிவிடுகின்றது. இதை போல நாம் வேதனைப்பட்ட உணர்வை நாம் நுகர்ந்தால் இதை மாற்றி அமைத்த அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்வோம் என்றால் இந்த வேதனை அதனுடைய பிரித்து விடுகின்றது. நல்ல உணர்வு நமக்குள் தெளிவாகின்றது. அதனை பெறச் செய்வதற்குத்தான் இப்படி விநாயகர் தத்துவத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஆகவே இப்போ தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஆகவே நாம் இதை எப்படி பெற வேண்டும், எப்படி பெருக்க வேண்டும் என்பதற்குத்தான் காலை 4 மணிக்கெல்லாம் துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் சத்தை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து பிரபஞ்சத்தில் பரவச் செய்யும். நாம் துருவப்பகுதியில் அந்த துருவ நட்சத்திரம் இருப்பதனால் அதிலிருந்து வெளிப்படுவதை துருவப்பகுதியில் கவர்ந்து நமது பூமிக்குள் கொண்டு வருகின்றது. நமது துருவப்பகுதி நமது பூமி. அவ்வாறு துருவப்பகுதியில் கவர்வதே அந்த நேரம் 4லிருந்து 6க்குள் நமது உணர்வின் எண்ணங்களை அந்த துருவத்தின்பால் செலுத்தி துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தி அதை பெற வேண்டும் என்று இயங்கினால் அதை நுகர முடிகின்றது. அந்த உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்து நுகர்ந்து நம் உடலுக்குள் பெருக்கச் செய்தோம் என்றால் தீமைகள் அகற்றும் சக்தி நமக்குள் அது பெருகுகின்றது. உதாரணமாக நாம் வேதனைப்படும் உணர்வை நாம் நுகர்ந்தால் அந்த வேதனை என்ற நிலை நம் உடலுக்குள்ளும் சரி முன்னுக்கும் அந்த நம் ஆன்மாவில் அது சேர்ந்து விடுகின்றது. அந்த வேதனை நீக்கி அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் இருக்க போகும்போது நம் உடலுக்குள் அது பெருகி நாம் வேதனை என்ற உணர்வை உள்ளுக்கு பிறகு இதை சுத்தப்படுத்தி விடுகின்றது. அப்போது நம் ஆன்மாவை சுத்தப்படுத்திக் கொள்ள இதற்காக தான் இவ்வாறு காலை நீர்நிலை இருக்கிற பக்கம் விநாயகரை வடமேற்காக வைத்து வடகிழக்காக நம்மை வணங்கும்படி செய்துள்ளார். ஆனால் வடகிழக்காக நாம் வணங்கினால் வடகிழக்கில் தான் துருவ நட்சத்திரத்தின் அலைகள் படர்கின்றது. ஆகவே காலையில் இதை போல 4லிருந்து 6க்குள் நாம் எப்போது முடிப்பு வந்தாலும் நாம் இப்போது உபதேசித்த உணர்வு இங்கே பதிவாகின்றது. அந்த பதிவான நிலையை நீங்கள் நினைவு கொள்ளும் போது அந்த அருளை பெறும் தகுதி வருகின்றது. உங்கள் வாழ்க்கையில் ஒருவருக்கும் நண்பருக்கும் நண்பர் பழகுகின்றோம். நாம் பழகும் நேரத்தில் ஏதோ விதர்ப்பத்தினாலே லாபத்திலோ மற்றதிலோ குறைகள் வந்து விடுகின்றது. அதனால் என்னை மோசம் செய்துவிட்டார் என்று துரோகி என்றோ கோபத்துடன் பேசி ரெண்டு பேரும் பிரிந்து விடுகின்றனர். இப்படி ரெண்டு உணர்வுகள் நமக்குள் பேசிய உணர்வும் இந்த பூமியில் பரவிதான் உள்ளது.
அதே ரெண்டு பேர் உடலிலும் பதவிதான் உள்ளது, பதிந்துதான் உள்ளது. இப்போது இரண்டு பேரும் சண்டை போட்டு கொண்ட நண்பர்கள் அமெரிக்காவில் இருக்கிறார் என்றால் எனக்கு துரோகம் செய்தான் என்று எண்ணும்போது, அவனை எண்ணும் போது எனக்குள் அந்த தீய உணர்வுகள் வருகின்றது. என்னுடைய வாழ்க்கையின் கணக்கு பார்த்தால் சரியான நிலைகள் பார்ப்பதில்லை, பிறருக்கு சரியான பதில் சொல்ல முடிவதில்லை, சரியான சரக்கை நான் தேர்ந்தெடுக்க முடிவதில்லை, என் தொழிலும் சீரடைந்து விடுகின்றது. ஒரு எந்திரத்தை சீராகவும் இயக்க முடியாத நிலை வரும்போது, தவறு செய்தோன்னு எண்ணும்போது இந்த நிலை வரும்போது நம்முடைய எண்ணங்கள் அந்த மனிதனை எண்ணும்போது இந்த வேக அலைகள் அங்கே சாடப்பட்டு அங்கேயும் புற ஓடத் தொடங்கி விடுகின்றது. உணவு உட்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் இத்தகைய நிலை நான் பேசினால் புற ஓடிவிட்டால் சுவாசபாகங்களில் இந்த ஒரு பருக்கை போனால் அந்த மூச்சு தவறாகி பல துன்பங்களுக்காக நேருகின்றது. அதே சமயத்தில் நாம் ரோட்டில் நடந்து செல்லும் போது இதை போல செய்தால் ஒரு சிந்தனையிலிருந்து எதிர்க்க வரும் பொருளை காணாது நம்ம அதிலே மோதி ஆக்ஷன் ஆகி விடுகின்றது. இதை போல ஒவ்வொரு வழிகளிலும் நாம் நடக்கும் சம்பவங்களில் நண்பருக்குள் நாம் பழகியிருந்தாலும் இப்படி எதிர்ப்பமான உணர்வுகள் நமக்குள் பழகப் போகும்போது இது நமக்கும் விபத்து உண்டாக்குகின்றது, அவர்களுக்கும் சிந்தனை குறை செய்கின்றது, அவரும் சிந்தனையற்றினால் அவர்களும் சந்தர்ப்பத்தால் விபத்துக்கு ஆளாக நேருகின்றது. கோபத்தின் நிலையில் இருக்கும்போது எலக்ட்ரிக்கு சில செயல்பட போகும்போது இந்த சிந்தனை குறைந்தால் அதை அது சிந்தனையுடன் செய்து நம் தாக்கிறாத நிலைகள் பாதுகாப்பான நிலைக்கும் பாதுகாப்பு கவசத்தை போடாதபடி கரண்டை தொட்டால் என்னாகும்? இதை போலதான் ஒரு கியர் போடப்படும் போது முன்பக்கம் கியர் இருப்பதற்கு மாறாக இந்த வெறுப்பும் வேதனை என்ற நிலையானால் இன்னைக்கு முன்னுக்கு போறதை திடீரென்று பின்னுக்கு ஆனால் பின்னுக்கு இருக்க தெரியாத ஆக்ஷன் ஆக்கிவிடும். ஆக நாம் சிந்தனைகள் இப்படி வந்து விடுகின்றது. இதை போன்று நமது வாழ்க்கையில் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுக்கொப்பதான் இந்த உயிர் நம்மை இயக்குகின்றது. அந்த உணர்வு வழிதான் நாம் இயங்குகின்றோம். நாம் நுகர்ந்து எதுவோ அதைத்தான் நம் உயிர் இயக்குகின்றது. நாம் நுகர்ந்தது எதுவோ அதைத்தான் ஓ என்று ஜீவனாக ஓட்டி நம் மனிதனுக்குள் அந்த வினையாக சேர்த்து மனித உடலாக மாற்றுகின்றது. தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்று நுகர்ந்து நுகர்ந்து தீமையிலிருந்து விடுபடும் இந்த மனித உடல் பெற்ற பின் தீங்கின் உணர்வை நாம் நுகர்ந்தறிந்தாலும் அந்த தீங்கை நாம் சுத்தப்படுத்தவில்லை என்றால் தூங்கின் அருந்து தீங்கை நிலைகள் பெருகிவிட்டால் நமக்கு தீமை என்ற நிலைகள் வருகின்றன. ஆகினால்தான் மனிதனுக்கு மனிதன் இப்படி பேசியிருந்தாலும் இந்த காற்று வகையில் ஒன்று நாம் இருதுவதில் என்றால் அந்த நிலைகள் பெறுகின்றன. இதைப்போல இதையெல்லாம் தீமைகளை வென்று உணர்வை ஒளியாக மாற்றி இன்று துருவ நட்சத்திரமாக இருக்கும் அந்த உணர்வினை உங்களுக்குள் நாம் பதிவு செய்கின்றோம். எமக்குள் குருநாதர் பதிவு செய்தால் அந்த உணர்வு ஒளிக்கொண்டு 20 வருடம் அனுபவ நிலையை தெரிந்து கொண்ட பின் அந்த உணர்வை வளர்க்கும் விதமும் வளர்த்து கொண்ட பின் பிறருக்கு எப்படி பெற செய்ய முடியும் என்ற நிலையிலே உபதேசத்தின் வாயிலாக உங்கள் எண்ணத்தை குவிக்க செய்து நுகர்ந்தறிந்து உங்களுக்குள் பதிவு செய்யும் நிலைக்கு இதை ஆளாக்குகின்றோம். இப்படி பதிவாக்கும் நீங்கள் எந்த நிலையில் இங்கே பதிவாக்குகின்றவரோ அந்த அளவுக்கு உங்களுக்குள் நன்மையாகும்.
உதாரணமாக நாம் பேசிக்கொண்டே இருக்கின்றேன் என்றால் சாமி எப்படா வருவார், தலைவலிக்கு கேட்கலாம், வயிற்று வலி கேட்கலாம், தொழிலுக்கு கேட்கலாம், வீட்டுக்கு போகணும், நேரம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் நான் சொல்றதெல்லாம் விரயம்தான். ஆக நாம் சொல்லும் இந்த உபாயத்தை நாம் பெற வேண்டும், இந்த நிலை கொண்டு தீங்கு அகற்ற வேண்டும் என்ற ஏக்கத்துடன் எவர் ஒருவர் இருக்கின்றனரோ அவர் உடல்களில் இது பதிவாகின்றது. இந்த பதிவானால் எப்போது இன்னல் வருகின்றதோ இந்த நிலை கொண்டு தீமையில் புகாது உங்களை பாதுகாக்கும் உணர்வுகள் உங்களுக்குள் கிடைக்கின்றது. எப்படி ஒருத்தன் கோபித்தவனை நாம் எண்ணும் போது அதே உணர்வு நமக்கும் தீங்காகின்றது, அங்கேயும் தீங்கை விளைவிக்கின்றது. தீங்கை நீக்கி அருளுணர்வு உங்களுக்குள் பதிவாக்கும் போது கூர்ந்து கவனித்து இதை கவனித்தால் இது இருக்காதாகின்றது. அந்த பதிவான பின் நினைவு உங்களை காக்கும். ஆக நாம் எதை நுகர்கின்றோமோ அதன் வழி நம்மை நமது உயிர் இயக்குகிறது என்ற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக நாம் எதை எண்ணுகின்றோமோ அந்த உணர்வுதான் நம் உயிர் ஆளுகின்றது. அதே சமயத்தில் நம் உணர்வு நம்மை இயக்குகின்றது, அதன் வழி நம்மை ஆட்சி செய்கின்றது. ஆக நமது உணர்வுதான் நம்மை இயக்குகின்றது. அந்த உணர்வு வழிதான் நாம் வழிபடுகின்றோம்.